Hi friends, welcome to the channel. இன்றைக்கி நம்ம எஸ்எஸ் குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாச்சி ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ நாட்டுக்கோழியை வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கிராமத்தில் நாட்டுக்கோழியை வெட்டினோடனே அதுக்கு மஞ்சள் தடவி வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அப்போ தான் அதில் இருக்கிற அந்த ஒரு கெட்ட கிருமிகள்லாம் போயிடும் அப்படின்றது அவங்களோட நம்பிக்கை. ஸோ அதுதான் உண்மையும் கூட. ஸோ எங்கள் அம்மாச்சி வந்துட்டு நாட்டுக்கோழியை வெட்டி அவங்களே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனும் பண்ணிவிடுவாங்க. ஸோ நாட்டுக்கோழியை எப்படி வெட்டணும்னு தெரியாதவங்க நம்ம வீடியோ பார்த்து எப்படி வெட்டணும்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளார இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அண்ட் இதில் மஞ்சளாக ஆரஞ்சு கலரில் வெள்ளையாக உருண்டை உருண்டையாக இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் வந்துட்டு முட்டை. ஸோ கோழியோட முட்டையும் ஈரலையும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாச்சி எப்போவுமே தனியாக எடுத்து வச்சுருவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் தான் போடணும். ஸோ அதுதான் அதோட டேஸ்ட் அப்படியே பத்திரமா வச்சுக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு மண் சட்டி எடுத்து வச்சா அதில் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி அண்ட் அதில் மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போட்டு நல்லா பொரிய விடணும். ஸோ அது பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதில் சின்ன வெங்காயம் போடணும். ஸோ சின்ன வெங்காயம் போட்டு அது நல்லா பொன்னிறமாக வந்து பார்த்திங்கன்னா வதங்கினதுக்கப்புறம் அதில் தக்காளி போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதக்கணும். தக்காளி வதங்கின உடனே கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம நறுக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை எடுத்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதில் போட்டு நல்லா அப்படியே கிண்டி விட்டுறணும். அண்ட் அது கிண்டிக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை அப்படியே நல்லா கிளறி விட்டு மஞ்சத்தூளும் போட்டுறணும். ஸோ மஞ்சத்தூள் போட்டு அதை அப்படியே வந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சு வரும். அண்ட் அது ஒரு பக்கம் பிரிஞ்சு வந்துட்டுருக்க கேப்பில் இப்போ நம்ம வந்துட்டு அம்மியில் சோம்பு, சீரகம், வரமிளகாய், அப்புறம் வந்துட்டு மல்லி இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து தண்ணி சேர்த்து அம்மியில் அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இதுதான் நம்ம குழம்புக்கு சேர்க்குற முக்கியமான சேர்மானம். ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம நாட்டுக்கோழி குழம்புக்கு டேஸ்ட்டே கொடுக்க போகுது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதை ஃபைனலாக அரைச்சி எடுக்கும்போது இதில் ஒரு சின்ன வெங்காயத்தை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சட்டியில் வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கும். அந்த தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா, அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு குழம்பு மசால் தூள், அப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு பொட்டைக்கோழி ரசம் அப்படின்னா அதில் நிறைய தண்ணி வச்சு ரசம் மாதிரி தான் வைப்போம். ஸோ இப்போ வந்து கறி வெந்துடுச்சு. ஸோ அது நம்ம வந்துட்டு எப்போவும் சாப்பிட்ற ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இதுக்கு பேர் எங்கள் ஊரில் வட்டின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா கேப்பக்களி எடுத்து வச்சு கேப்பக்களிக்கும் சிக்கன் குழம்புக்கும் ஒரு அல்டிமேட் காம்பினேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ களியை இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுட்டு அதில் நமக்கு தேவையான சிக்கன் பீஸையும் நிறைய சிக்கன் ரசத்தையும் ஊற்றி நாட்டுக்கோழி ரசத்துக்கும் கேப்பக்கூழுக்கும் ஒரு பயங்கரமான காம்பினேஷன் தான் சொல்லணும். ஸோ செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.